அண்டைய மதுரை நகரம், தமிழ் கலாச்சாரம், கோயில்கள், வணிகம், வாழ்வியல் அனைத்தும் கலந்த ஒரு தொன்மையான உலகம். திருமலை நாயக்கர் ஒரு தொலைநோக்குடைய அரசர். மதுரையின் பெருமையை உலகிற்கு காட்ட ஒரு மாமேதை மாளிகையை அவர் கனவில் கண்டார். பாரசீக கட்டடங்கள், ஐரோப்பிய கலை, தமிழ் மரபு இவை அனைத்தையும் ஒரே மாளிகையில் இணைக்க நினைத்தார் அரசர். அரண்மனை கட்டுமானம் ஆரம்பமாகிறது. தூண்கள் உயர்வதற்கும் கூரைகள் செல்வதற்கும் தொழிலாளர்கள் பணி ஓயவில்லை. இந்த மண்டபம் ஸ்வர்க்க விலாசம் என அழைக்கப்படுகிறது. அரசரின் மரணத்துக்குப் பிறகு மாளிகையின் பெருமை மங்கியது. பாகங்கள் இடிக்கப்பட்டன. வரலாறு அழிவை கண்டது. பிரிட்டிஷ் ஆட்சியில் லார்ட் நேபியர் இந்த கலை சின்னத்தை மீண்டும் உயிர்ப்பித்தார். இன்று திருமலை நாயக்கர் மஹால் சுற்றுலா பயணிகளை கவரும் மையமாக உள்ளது. இதன் ஒளி, ஓசை, வரலாறு அனைத்தும் உயிரோடு பேசுகின்றன.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.